கடன் வாங்குறதும் தப்பு, கொடுக்குறதும் தப்பும்பாங்க. ஆக்சுவலி கடன் கேட்குறதே தப்பு தான். ஏன்னா இப்பெல்லாம் வாங்க மட்டும்தான் முடியுது, கொடுக்கறதுக்கு வழி இல்லை. அது ஏன்னு தெரில, அது அப்படி ஆயிடுச்சுன்னு வைங்கள. மோஸ்ட் ஆஃப் the repayment திரும்பி வந்து சரியான டைமுக்கு கொடுக்குறப்ப எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கமோ, அதை வாங்குறப்ப கொடுத்தவன்ட்ட வாங்குறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்குது. ஆக்சுவலி அவங்க கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கல, அவங்க சூழ்நிலை. ஒன்று வாங்கினா ஒம்பது ரூபாய்க்கு செலவு இருக்கு, அப்புறம் எப்படி அவன் அதை திரும்ப கொடுப்பான்? இப்போ இந்த கடன் சம்பந்தமா வந்து ஒரு மசோதா, இதை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியல. ஒரு சைடில் வந்து நியாயமா படுது, இன்னொரு சைடில் இப்படிலாம் பண்ணா அப்புறம் எவன்டா திரும்ப வாங்கின கடனை கொடுப்பேன்ற மாதிரி இருக்கு. என்னன்னா, கடன் கொடுத்தவங்க கடன் வாங்கினவங்க கிட்ட மிரட்டியோ இல்லை அவங்கள துரத்தியோ இல்லை அவங்கள வந்து அச்சுறுத்தியோ பயமுறுத்தியோ மானபங்கப்படுத்தியோ கடனை திருப்பி வாங்கக்கூடாது. அப்படி ஒருவேளை வாங்கினால், ஒருவேளை அந் அங்கே இருக்கிறவங்க யாராச்சும் தற்கொலைக்கு தூண்டப்பட்டால், அந்த அளவுக்கு நிறைய இருக்குது. அவங்களுக்கு வந்து அஞ்சு வருஷ கடுங்காவல் தண்டனையும் அஞ்சு லட்சம் ரூபா அபராதம் அப்படின்ற மாதிரி ஒரு மசோதா இது தமிழ்நாடு கவர்மெண்ட் தாக்கல் பண்ணுச்சு. அதுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிச்சுட்டார். அதாவது அந்த சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போ ஒரு பேச்சுக்கு திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறவனுக்கு கூட ஏன் திரும்ப கொடுக்கணும் அப்படின்ற ஒரு தாட்டு வருமா வராதா? இது அந்த ரீபேமெண்ட் அந்த எவ்வளோ நாணயமா நடந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு உறுத்தம். அடுத்தவன்லாம் கடனை வாங்கிக்கிட்டு கம்பி நீட்டிடுறேன், நான் மட்டும் கரெக்டாக கட்டுறதுக்கு இழுச்சவாயனா இல்லை சார் வரும். ஆனால் ஏன் இந்த சட்டம் கொண்டு வந்தாங்கன்னு இன்னொன்று இருக்குல்ல. அவசரத்துக்கு கடன் வாங்கிடுறாங்க, அது ஆன்லைனில் வாங்குறாங்க, இல்லை இந்த ஃபைனான்ஸ் கம்பெனி, இந்த இது நிறையா ஃபைனான்ஸ் இருக்குல்ல, பஜாஜ், ஸ்ரீராமு, இன்னும் ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் எல்லாம் இருக்குது, அதுலலாம் வாங்குறாங்க. வாங்கிட்டு ஆக்சுவலி அவங்கெல்லாம் திருப்பி கட்டுறவங்க தான். என்ன பிரச்சனை ஆகும்னா, அவன் கட்டுறதுக்கு ஒரு நாலு நாள் டிலே ஆகிட்டா போதும். இந்த தேர்ட் பார்ட்டி கலெக்ஷன் ஏஜென்ட்னு ஒருத்தர் இருப்பான். அவன் என்ன பண்ணுவான், வீ நாலே நாள் சார். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு யாரோ ஒருத்தர் விவசாயின்னு நினைக்கிறேன், அந்த நியூஸ் ஆக்சுவலி படித்தேன், பட் அது சரியாக ஞாபகம் இல்லை. ஆறு வருஷமா ஒருத்தர் ஒரு டியூ விடாம ஒவ்வொரு டியூவும் கரெக்டாக கட்டிட்டு வந்திருக்காரு. இடையில ஒரு இப்போ ஆறு வருஷம் கழிச்சு ஒரு மூணு மாசமா கொஞ்சம் சொடக்கம் ஆயிடுச்சு. அந்த மூணு மாசத்துல கூட ஒரு மாசம்தான் அந்த மனுஷன் டியூ கட்ட தவறி இருக்காரு, லேட் ஆயிடுச்சு. அதுக்கு போய் அந்த இது பேங்க்காரன், இது சாரி பிரைவேட் ஃபைனான்ஸ்காரன், பேங்க்காரன் கூட இல்லை, அவன் அந்த கலெக்ஷன் ஏஜென்ட் இருப்பான்ல, அவன் எல்லாரையும் ட்ரீட் பண்ற மாதிரியே இவரையும் ட்ரீட் பண்ணியிருக்கான். ஆனா அவருக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு. ஒரு மாசம் தான்டா கட்டலை, அதுக்கு என் மொத்த குடும்பத்தையும் நடுத்தருல நிக்க வச்சு மானத்தை வாங்கிட்டீங்களடா, மனசு வந்து தற்கொலை பண்ணி செத்துட்டாப்புல, செத்துட்டாரு. இதே மாதிரி ஏகப்பட்ட பேரு, ஏகப்பட்ட சார் காசை வாங்கிட்டு கட்டாதவங்களும் இருக்காங்க. அந்த கதைக்கு அப்புறமா வருவோம். ஆனா காசை வாங்கிக்கிட்டு கரெக்டா கட்டுறவங்க கொஞ்சம் அந்த டைம் டிலேன்னு ஒண்ணு இருக்கு. அந்த டைம் டிலேவை இவங்க கணக்குலேயே எடுத்துக்க மாட்டாங்க. இறங்கி போய் உட்கார்ந்து என்னென்ன பேசணுமோ எவ்வளவு பேசணுமோ எல்லாத்தையும் பேச வேண்டியது. அவங்க அப்பா அம்மா குடும்பம், முக்கியமா அவங்களோட வேலையை ஊர் பார்க்க தெரு பார்க்க அப்படியே எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு சத்தம் போட்டு அந்த வீட்டில் உள்ளவங்க வெளியில வர முடியாதபடி அதை நான் அதை அப்படிலாம் பண்ணால் பணத்தை கட்டிடுவாங்களாமா. அப்படி ஒரு நம்பிக்கை கலெக்ஷன் ஏஜென்ட்ஸ்கிட்ட இருக்கு. ஆனா இப்போ எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்க, கலெக்ஷன் ஏஜென்ட்டே வந்தாலும் ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் ஒண்ணு கூடி அவங்க கூட சண்டைக்கு போயிட்டு அவங்கள ஏரியாவுக்குள்ள வரவிடாத அளவுக்கு ஆக்கிறாங்க. பட் இருந்தாலும் இதுல ஐம்பதுக்கு ஐம்பது பேர் சிக்கிக்கிறாங்க. என்ன பிரச்சனைனா, காசை கட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு பேசாம உட்கார்ந்துருந்தா கூட பரவாயில்ல, வீட்டு வாசல்ல என்ன பண்ணுவாங்க, அது நம்மளை ஸ்டிமுலேட் பண்ற மாதிரியே நம்ம அதாவது நம்ம ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டு, தப்பு ஆனா குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கப்பட்டு பெரும் குற்றமா நமக்குள்ளேயே பேசி நம்ம வந்து வாழ தகுதி இல்லாதவங்க அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலைமைக்கு கொண்டு போய் உட்கார வச்சிருவாங்க. இப்ப அந்த மசோதா வந்திருக்கு. இனிமேல் எவனாச்சு அடாவடித்தனம் அராஜகம் பண்ணி இந்த கொடுத்த கடனுக்கு மேல வட்டியை வாங்குறது, கொடுத்த அசலுக்கு மேல வந்து மேற்கொண்டு நிறையா போட்டு இந்த போர்ஜி இதையெல்லாம் தாராளமா போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் கொடுக்கலாம். இது பேங்க்காரங்களுக்கு. கடன் வாங்கினவங்களுக்கு என்ன பாலிசி வச்சிருக்கோம் சொல்லுங்களேன்? கடன் வாங்கினவங்க ரீபேமெண்ட் பண்றதுக்கு என்ன பாலிசி, என்ன பண்ண முடியும்? அவன் கட்ட மாட்டேன்றான். பத்தாவதுக்கு இப்ப கவர்மெண்ட் வேற அவனுக்கு பக்கத்துல வந்து நிக்குது, கட்ட மாட்டேன்றான், என்ன பண்ணலாம்? அதுக்கு ஏதாச்சும் ஒரு பாலிசி இருக்கா?